இன்னைக்கு வந்து நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா வைகா சித்தா ஆயுர்வேதா வந்திருக்கோம். என்னன்னா நம்ம என்னோட நான் கம்ப்யூட்டர் உட்காந்து ஒர்க் பண்ணுறப்ப காலில் வந்து நம்ம வந்து உட்காந்துட்டு நின்று ஒர்க் பண்ணுறதுனால காலில் வந்து சில ப்ராப்ளம் வருது. அதனால் வந்து இவங்கள்ட்ட நம்ம பர்சனலாக கேட்டிருந்தோம், அவங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது கேரளாவில் வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு த்ரீ டேஸ் தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க. அதை டேரெக்டாக டாக்டரை போய் செக் பண்ணிவிட்டு என்னென்னு கற்றுனா வாங்க போகலாம்.
என் பேர் டாக்டர் அபிலாஷ். உட்காருங்க சார்.
ஓகே.
சொல்லுங்க சார், இப்போ என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு உடம்பு ஹெல்த்துக்காக?
ம் அதான் சார், இப்போ நம்மளுக்கு என்ன மெயின் என்னென்னா சார், இப்போ சிஸ்டம் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம் சார்.
ஆஹா ம் ம் ம்
நம்மளுக்கு வந்து எங்கள் ட்ராவல் இருந்தால் கிடையாது, ஒரே இடம் தான் ஸ்டாண்டிங்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அதான் சார், இந்த கால் மட்டும் என்னன்னா தொங்க போகிறதுனால இந்தமாரி ஒரு பிளாக் ஃபார்ம் ஆகும் சார்.
ம் ம் ஆஹா ம் ம்
அதுதான் இப்போ டாக்டர் ஹாஸ்பிட்டலில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க சார்.
ம் ம் ம்
அதனால தான் உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ண எல்லாம் ஆப்ரேஷன் தேவையில்லை, நீ வாங்க பார்க்கலாம் சொன்னீங்க.
ம் ம் ம்
சரி வந்துட்டேன் சார். அதான் என்னன்ட்டு செக் பண்ண
ஆமாம், இது இப்போ வெரிகோஸ் வெயினோட சூப்பர்ஃபிஷியல் வெயின்ஸோட பிரச்சனை தான்.
ஓகே சார்.
ரொம்ப மைல்டாக தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக சர்க்குலேஷன் கொஞ்சம் பிளாக் ஆயிருக்கும் அந்த இடத்துல.
Okay sir.
அதாவது இம்பியூர் பிளட் ஸ்டாக்னண்டாக இருக்கும். அதாவது ஆக்சிஜனேட்டட் பிளட் கம்மியும் கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்ச பிளட் தான் அதிகமாக அதில் ஸ்டாக்னண்டாக நிற்கும். லாஜிக்கலாக சொன்னால் ரொம்ப சின்ன விஷயம் தான்.
ம்
அதாவது இதயத்திலிருந்து ஆர்டரி வழியாக எல்லா இடத்துக்கும் பிளட்டு போகுது, வெயின் வழியாக திருப்பி வரணும்.
ஓகே சார். ம்
போகிறது நல்ல பிளட்டும் திருப்பி வர்றது அசுத்த ரத்தம்னு சொல்லுவோம், இம்பியூர் பிளட்னு சொல்லுவோம். ஸோ அந்த இம்பியூர் பிளட்னா அது எங்கேயாவது ஸ்டாக்னண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ்ன்னு சொல்றது லாங் ஸ்டாண்டிங், ஒபிசிட்டி, இந்த மாதிரி வெயிட் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த கிராவிடேஷனல் புல்னால மேலே போகாமல் அப்படியே ஹோல்டாக நிற்கும். ஸோ அந்த பிரச்சனை தான் இது.
ஓகே
அது ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப மேலோட்டமாக ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு பேர் இருக்குது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால நம்ம இதில் கம்ப்ளீட்டாக அது க்யூர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
ஏன்னா நம்ம ஒரு சப்போர்ட்டிவ் தெராப்பி மட்டும்தான் இதில் பண்ணி கொடுக்குறோம். மீதி பண்ணுறது உங்கள் உடம்பு தான், உங்கள் வெயின்ஸ் தான். ஸோ அந்த ஆன்டி கிராவிடேஷன் புல், அந்த வெயினுக்குள்ள அந்த முன்னாடி இருந்த அந்த சக்தியை திருப்பி கொடுக்கறது தான் நம்ம ட்ரீட்மெண்ட். அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மட்டும்தான் ஓகே ஆகும். இல்லை செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட்லாம் போயிருச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம் தான் ட்ரீட்மெண்ட். அண்ட் செகண்டரியாக தானியாமல தாரான்னு சொல்லுவோம். இட்ஸ் ஒரு நம்ம ஒரு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணி உடம்பு ஃபுல்லாக ட்ராப் பண்ணுறது. அதுக்கு மெயின் பர்பஸ்ன்னு சொல்கிறது நம்ம அந்த மசில் டிஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடும். And it's a kind of anti inflammatory therapy.
ம்
நம்ம ஸ்வெல்லிங் எல்லாம் இருக்குன்னா இவாபரேட் பண்ணுற மாதிரி ஸ்டீம் கூட சேர்த்து இருக்கும், ஆவி குளியல்னு சொல்லுவோம்.
okay sir.
அது உங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், அது எப்படி இருக்கும்னுலாம் உள்ள பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
Okay sir.
அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணும்போது ஆக்சுவலி ஒரு பாடி இன்ஃப்ளமேஷன் குறையும், அந்த சர்க்குலேஷன் பிளாக்காக இருக்கிற இடங்கள்லாம் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ லாஜிக்கலி அது கொஞ்சம் கன்வீனியங்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட் தான் அது.
இப்போ லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின்லாம் வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம்.
அதான் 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 அதுக்கு கிளியர் பண்ணுவோம்.
ஆ
லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்லேயே ஷயாட்டிக்கா லம்பார் ரேடிகுலோபதின்னு சொல்லுவோம். அது
ம் இப்போ எத்தனை டேஸ் தான் இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி?
செவன் டேஸ் வரும், ஃபைவ் டேஸ் வரும். இப்போ உங்களுக்கு இருக்கிறத பொறுத்து ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஒரு ஃபைவ் டேஸ், அவ்வளோதான்.
ஓகே ஓகே இப்போ அந்த ஃபைவ் டேஸில் வந்து நம்ம இது கிளியர் பண்ண முடியுமா சார்?
ரொம்ப நாள்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் தான் சொல்கிறேன், அது ஒரு இக்னிஷன் தான்.
இல்லை
நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம். இனி உங்க உடம்பே அதை பார்த்துக்கணும்ல தான்.
okay okay sir.
உங்க மசில்ஸ் லூஸ் ஆயிருக்கும் அந்த இடத்துல, நீங்க தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
Ah okay okay sir.
இப்போ நாங்கள் கொடுக்குற அந்த எக்ஸ்டர்னல் மெடிசன் ஆயில் வச்சு ரிவர்ஸ் மசாஜ் பண்ணி நீங்க நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக ரெஸ்ட், ஏதாவது ரொம்ப நேரம் நிற்காம, ரொம்ப ஸ்ட்ரெயின் அந்த காலு கொடுக்காம, உங்க வெயிட்டை உங்க இந்த என்ன சொல்றது ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே ஆயிரும்.
Okay
ஸோ அதான் நம்ம உடம்பே நம்ம குணமாக்குறதுக்காக நம்ம செட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ஃபைவ் டேஸில் எப்படி இருந்தது எப்படி மாறி போகணும், எந்த மேஜிக் இதில் நடக்காது. நாங்கள் அதை இனிஷியேட் பண்ணி விடுறோம்.
okay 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 sir. Okay sir.
நம் அதாவது அந்த என்ன நடக்கணுமோ அதுக்காக நாங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணி விட்டுறோம், அவ்வளோதான். இதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும்.
இதுக்கு வந்து எப்படி சார் அமௌண்ட் நமக்கு சார் பேக்கேஜ்?
நமக்கு யூஸ்வலி கொஞ்சம் காஸ்ட்லி தான் ஹேர் கேரளா ஆயுர்வேதா ஹெல்த் இது சொல்லும்போது, ஏன்னா ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலையும் அது மாதிரி.
ஆ
ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் நம்ம அந்த கம்பேரிட்டிவ்லி மேக்ஸிமம் எங்களால் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி அதை ரேட்டு கம்மி பண்ண முடியுமோ அப்படி வச்சுருக்கோம். செவன் ஹண்ட்ரட் தான் வரும். அது ஃபுல் பாடி மசாஜும் ஸ்டீமும் ஆவி குளியும் எல்லாம் சேர்த்து செவன் ஹண்ட்ரட் தான்.
ஓ ஃபுல் பாடி மசாஜுக்கே வந்து ஓ ஓ super super sir.
and அது கூட சேர்த்து ஆக்சுவலாக அது ஒன் அண்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்துடும், ஒன்னே கால் மணி நேரம் வந்துடும்.
Okay okay sir.
And above all இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வலி அதிகமாக இருக்குன்னா நம்ம அந்த டைம் பார்க்க மாட்டோம். And clear that pain for sure.
Okay okay. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது சார். எப்படி சார் இது நம்ம வெளியில ஆனால் விசாரிக்கும் போது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் சொல்கிறாங்க.
ஆமாம், நம்ம மார்க்கெட்டிங் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ எல்லா ப்ராடக்ட்டுக்கும் மார்க்கெட்டிங் வச்சு தான் அதிகமாக விலை போடுவாங்க. லைக் இப்போ நம்ம ஒரு பிஸ்கட்டு மார்க்கெட்டிங் அதிகம் பண்ணுற கம்பெனிக்கு அதிகமாக இருக்கும்.
Okay okay okay.
எங்களுக்கு மார்க்கெட்டிங் சொல்கிறது மவுத் டு மவுத். ரூம் ரெண்ட்டுன்னு சொல்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துடும்.
Five hundred தான் சார்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப எல்லாம் ரீசனபிள் தான் sir. Ah
அப்புறம் ஃபுட்டு நம்ம எடுக்கிறத பொறுத்து இப்போ டூ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒரு நூறுரூவா இருநூறுவா வச்சுலாம் தான் ஆட் ஆகும், அவ்வளோதான்.
okay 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 sir.
Food அந்த சாத்விக் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். நம்ம இங்கே வரும்போது பத்தியம் சேர்த்துற சேர்த்துடுக்கிற மாதிரி ஃபுட்டு தான் கொடுப்போம் அதிகமாக.
Super super sir.
And Parassala இல்லைன்னா களியக்காவிளைன்னு சொல்லுவாங்க.
Parassala Kaliyakkavilai. Okay okay sir.
ரெண்டுக்கும் இடையில வர்ற ஒரு இடம் தான் இது. ரெண்டும் களியக்காவிளைன்னா தமிழ்நாடு போர்டர், பாறசாலைன்னா கேரளா போர்டர், ரெண்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு இடம் தான்.
Okay sir.
அண்ட் Sure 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 கண்டிப்பாக sir.
பார்த்துடலாம் sir. Ah ah okay sir.
Okay okay visit பண்ணுங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுங்க. and Definitely நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புக்கும் and mentally also physical and mental ஹெல்த்துக்கு பாடியை ரெஜுவினேட் பண்ணி தான் ஆகணும்.
Okay sir. Okay okay sir. இல்லை இப்போ டூ டேஸ் நான் எடுத்து நானே ரிவ்யூ பார்த்துறேன் சார்.
ஏன்னா நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஓகே ஓகே சார்.
ம் இப்போ நான் இது எதுக்கு நம்ம
இதுதான் சிரோதாரன்னு சொல்கிற அந்த my migraine இஷ்யூஸுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி இஷ்யூஸுக்கெல்லாம் நாங்கள் அதை கொடுக்குற ஹெட்டோட தெராப்பிக்கு உள்ளது. அது ஒரு Equipment தான்.
okay okay sir. Okay sir.
அதில் வச்சு ஆயில் போட்டு தான் நான் அந்த ஹெட்டுக்கு அது பண்ணுறது.
இது எத்தனை நிமிஷம் சார் யூஸ் பண்ணணும்?
எப்படி சார்?
எத்தனை நிமிஷம் இதுக்கு இது பண்ணணும்?
ஆக்சுவலாக தேர்ட்டி மினிட்ஸ் தான் அதுக்கு பேசிக் வந்துடும்.
ஃபுல்லாகவே ஹெட்டில் ட்ராப் பண்ணணும், ஹெட்டில் மட்டும்.
ஆமாம், ட்ராப் பண்ணுவோம். Thirty to forty five minutes வரைக்கும் பண்ணுவோம். இப்போ நம்ம அது செவன் டேஸ் எல்லாம் பண்ணும்போது முதல் நாள் ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தேர்ட்டி அப்படி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி போவோம்.
Okay sir. Okay okay sir.
இதுதான் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுற டேபிள்.
Okay sir.
பாத்தின்னு சொல்லுவோம் அதுக்கு. And this is steam box. ஆவி குளியல் எடுக்கிறது இதில் தான். நம்ம அந்த மருந்து போட்டு அதை ஹீட் ஸ்டீம் ஆக்கி உங்க உடம்ப ஃபுல்லாக ஸ்வெட் பண்ண வைப்போம்.
அது அந்த இதுக்குள்ள வந்து என்ன சார், அதுக்கு மருந்து போட்டுருணும்.
ஆமாம், மருந்து போடுவோம்.
அது எல்லாமே மூலிகை தான்.
எல்லாம் மூலிகை தான்.
Okay
நவதானியங்கள் சொல்லுவோம். அதுல எலுமிச்சம் கூட சேட் ஆட் பண்ணி ஒரு பத்து இது போட்டு தானியம்னு சொல்லி ஒரு இது பண்ணி தான் எடுப்போம்.
okay okay sir okay sir okay.
So அது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கும். நம்ம அந்த இதில் ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். அது கைண்ட் ஆஃப் டீடாக்சிஃபிகேஷன் தான். கொஞ்சம் உடம்ப கிளென்ஸ் பண்ணுற மாதிரி, ஸ்கின்னையும் உடம்பையும் கிளென்ஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த நீங்கள் இதில் படுக்கும்போது அந்த அழகு உங்களுக்கு தெரியும். லைக் you feel relaxed. அந்த பழமையோட ஒரு இது.
ஸோ நம்ம பாடி மசாஜ் பொறுத்த வரைக்கும் one and half hour one and half hour போயிடும்.
ஒன்னே கால் மணி நேரம் வரைக்கும் போயிடும் நார்மலி.
ஓகே ஓகே சார்.
சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக தேவை இருக்கும். நாங்கள் அது டைமிங் பார்க்காமலே பண்ணிடுவோம். அது கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி தான். எல்லாரும் கேட்பாங்க எவ்வளோன்னு. பட் ஸ்டில் நம்ம அது இப்போ வலி இருக்கு உங்களுக்கு, கால் தள் வலி இருக்குன்னா நம்ம தடக்கி அதை கிளியர் பண்ணுறோம்.
இது வந்து என்ன, மந்த்லி ஒன்ஸ் பண்ணாலே போதும், ரெகுலராக பண்ண அவசியம் இருக்கு மந்த் ஆ
ஆமாம், அவ்வளோ நார்மல் ஹெல்த்தியான ஒரு ஆளுக்கு ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் பண்ணாலும் ஓகே தான், once in three months okay பண்ணாலும் ஓகே தான்.
Okay sir.
And monthly once பண்ணால் ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு ருட்டீனாக அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, அதான் சொன்னேன், உங்கள் சர்வீஸ் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் உடம்பு அவ்வளோ கண்டிஷனான ஒரு வண்டி மாதிரி இருக்கும்.
Thank you sir, thank you sir.
so அதுதான் அந்த வித்தியாசம்னு சொல்கிறேன்.